கர்ப்பத்தின் 7வது மாதத்தில் உண்ண வேண்டிய உணவுகள். தினமும் 200 கலோரிகள் கூடுதலாக தேவைப்படும். போதுமான அளவு விட்டமின்கள், நார்ச்சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் தேவைப்படும். இரும்புச்சத்து இல்லாத உணவுகள் கர்ப்பிணிகளுக்கு இரத்த சோகையை உண்டாக்கும். இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும்போது கர்ப்பிணிகளுக்கு மயக்கம் மற்றும் சோர்வு இருக்கும். இது பிரசவத்தின் போது அதி உதிர இரத்தப்போக்கை உண்டாக்கச் செய்யும். இதனால் இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியமாகும். புரதம் நிறைந்த உணவுகள். உடலுக்கு தினசரி 70 கிராம் அளவு புரதம் தேவை. புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் இரத்த குளுக்கோஸின் அளவு நிலையாக இருப்பதோடு நீரிழிவு நோயை குறைக்கச் செய்யும். பருப்பு வகைகள், மீன்கள், இறைச்சி போன்ற உணவுகளை சேர்க்கலாம். DHA உணவுகள் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு நன்மை செய்யும். தினமும் 200 கிராம் DHA தேவைப்படும். உடலின் பால், முட்டை, பழங்கள் மூலம் கர்ப்பிணிகளுக்கு DHA முழுமையாக பெறலாம். போலிக் அமிலம் நிறைந்த உணவுகள். கீரைகள், பச்சை காய்கறிகள், பீன்ஸ் மற்றும் சிட்ரஸ் பழங்கள் சேர்ப்பதன் மூலம் போலிக் அமிலம் பெறலாம். கால்சியம் நிறைந்த உணவுகள் குழந்தையின் எலும்புகளை வலுவாக்க வைத்திருக்கும். உணவில் சுமார் 800 மில்லி கிராம் வரை கால்சியம் இருக்க வேண்டும். தயிர், பால், மீன், கொட்டைகள். கொட்டை வகைகளை இரவு நேரங்களில் தவிர்க்கவும். கால்சியம் நிறைந்த ஆதாரங்கள் ஆகும். மெக்னீசியம் நிறைந்த உணவுகள் அவசியம் சேர்க்க வேண்டும். 350 முதல் 400 மில்லி கிராம் வரை மெக்னீசியம் அவசியம். பாதாம், பூசணி விதைகள், பீன்ஸ் போன்றவற்றில் சேர்க்கலாம். தசை பிடிப்புகளிலிருந்து நிவாரணை அளிக்கும். Vitamin C, B6, B12. இந்த விட்டமின் நிறைந்த உணவுகள் தசை மற்றும் நஞ்சுக்கொடி வளர்ச்சியின் மூலம் குழந்தையின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு கொண்டுள்ளது. ஆரஞ்சு, வாழைப்பழம், எலுமிச்சை, கேரட், சுண்டல் வகைகள் போன்றவற்றை. நார்ச்சத்து நிறைந்த பழங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட உதவும். செரிமானத்தை சீராக்கும். பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் உள்ளவை.